எல்லாம் எங்கே எழும்புறோம்னு பார்க்குறீங்களா? வாங்க, எங்கே போகிறோம்னு பார்ப்போம் இன்னைக்கு.
பாருங்க, கட்டப்பையோட கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
ஆனந்த், பிரவீன், ரமேஷ், தீபன்ராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
4 பேருக்குமே நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், சட்னா நடக்கணும், ரொம்ப விரைவாக நடக்கணும், புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் மங்கைங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் 100 ஆண்டு வாழணும், சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஸ்ரீதர் அமுதாங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. சீக்கிரம் உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கிஷோருங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அமசமாக நல்லா இருக்கணும், புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
உஷாங்கிறவங்களுக்கு உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு இந்த நோயெல்லாம் போய் நல்லபடியாக ஊர் உலகம் போல் நல்லா இருக்கணும்னு, அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஒரு கோயில் திருவிழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். மன்னார்குடியிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வடிவழகி அம்மன் கோயில் திருவிழா நடக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு வச்சு மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்றது தாங்க இந்த கோயில் திருவிழாவுக்கு ரொம்பவும் ஃபேமஸ்ஸு. நம்ம ஊரை சுற்றி உள்ள எல்லாருக்குமே தெரியும் வடிவழகி அம்மன் கோயில் திருவிழா எவ்வளோ ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுறிச்சிங்கிற ஊரில் தான் அந்த கோயில் இருக்குது. இந்த பாத்திரம், கொழுக்கட்டைக்கான ஜாமான் எல்லாமே வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி பிடிக்க பாத்திரம் எடுத்துகிட்டு வரல. அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க ஒரு புது மண் சட்டி வாங்கி கழுவிட்டு தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறதுக்கு. எல்லாரும் காரு, வண்டி, டாடா ஏசியில் கூண்டு வண்டியெல்லாம் போட்டுட்டு அவ்வளோ பேர் வருவாங்க. தூரத்துலேருந்து, ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் வருவாங்க. எல்லாருமே இதே மாதிரி எல்லாம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே வச்சு கொழுக்கட்டை செய்வாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அம்மா தான் பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம 1 கிலோ மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ரெடி பண்ணி. அதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் உடச்சி போட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை காய்ச்சி தான் மாவில் நம்ம ஊற்றி பிணையணும். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணோம் என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி உங்கள் ஊர் சைடு கோயிலில் திருவிழாவுக்கெல்லாம் இது மாதிரி செய்கிற பழக்கம் இருக்கா? அது மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த கோயில் கன்னியாகுறிச்சி கோயிலுக்கு தாங்க இது மாதிரி எல்லாம் செய்வாங்க. சித்திரை மாதம் ஃபுல்லாகவுமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த திருவிழா நடக்கும். அவ்வளோ பேர் வருவாங்க.
இப்போ பாவு காய்ச்சி நல்லா ரெடி ஆகிட்டு பாவு. இப்போ நம்ம மாவெல்லாம் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோமா, அதில் தான் நான் காய்ச்சினதை ஊற்றிட்டு இருக்கேன். அம்மா கிண்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாவு எப்படி ரெடி பண்ணோம்னு சொன்னால், நம்ம பச்சரிசியை 1 கிலோ எடுத்தேன் நான் மாவு. அதை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஈரம் இல்லாமல் அந்த மிக்சியில் நல்லா அடித்து ரவா சலடையில் சலிச்சா போதும். மாவு சலடையில் சலிக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக ரவா சலடையில் சலித்து எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் அந்த மாவை வதக்கிடணும், நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு தேங்காய் ஒரு தேங்காய் திருவி அதையும் நல்லா வதக்கி எடுத்து அந்த மாவோட கொட்டிக்கணும். ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 50 கிராம் கூடவே போட்டுக்கலாம். பைத்தம்பருப்பு நம்ம வந்து உடச்ச பயிறு தான், நம்ம வீட்டில் இருக்கும்ல பச்சை பயிறு, அதை வந்து உடச்ச பயிறு வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம். ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் அந்த பயிரை ஊற வச்சுட்டு இதோட சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எள்ளும் பொரித்து போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இவ்வளவெல்லாம் தான் அந்த மாவில் கலந்துருக்கோம் நம்ம.
அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு.
இதெல்லாமே கலந்துட்டு பாவை காய்ச்சி ஊற்றி நல்லா பிடிக்கிற பக்குவத்துக்கு கிளறிக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியது தான். இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை, வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே நம்ம வதக்கிட்டு சேர்க்கறதுனால கெட்டு போகாது. இந்த பாவு ஊற்றி கிளறையில தான் அந்த பச்சை பயிரை எடுத்து போடுறேன் பாருங்கள். இது ஒரு 100 கிராம் பச்சை பயிறு இருக்கும். அதை நம்ம உடச்சி வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்ச பயிரை தான் இப்போ அள்ளி போட்டிருக்கோம். அது மாதிரி போடையில் நல்லா சாஃப்டாக வெந்துடும் கொழுக்கட்டையில். ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். ரொம்பவே இந்த கொழுக்கட்டைக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை. கோயிலில் செஞ்சு சாமி கும்பிட்றதுனாலே என்னமோ ரொம்பவே அருமையாக இருக்கும் அது. இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு அந்த பாவு காய்ச்சின இட்லி பானையிலேயே நல்லா சுத்தம் பண்ணிட்டு கழுவிட்டு தண்ணியை ஊற்றி போட்டிருக்கேன். நல்லா சூடு வந்தோடனே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உருட்டி எடுத்து நம்ம வீட்டிலேருந்து துணி எல்லாமே கொண்டுட்டு வந்திருந்தோம் அவிக்கிறதுக்காக. அதை அந்த துணியில் தான் எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுக்கி வச்சு இட்லி தட்டு ஒன்று போட்டு அது மேலே எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். நம்மளை மாதிரியே அந்த பக்கம் பாருங்கள், ஒரு 2 குடும்பம் கொழுக்கட்டை அவிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சு இந்த கொழுக்கட்டையெல்லாம் இங்கேயே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோயிலுக்கு போகணும். மாவிளக்கும் இங்கேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இது எல்லாமே நம்ம கோயில் வாசலில் இருக்கிற வீடுங்களில் தான் இடம் கொடுப்பாங்க நம்மளுக்கு செய்யறதுக்கு, அங்கே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, மாவிளக்கு எப்படிக்கா போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பச்சரிசியை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு இடித்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி பிணைஞ்சிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்படியே அதையே பிணைஞ்சு அம்மா உருண்டை பிடிப்பாங்க பாருங்கள். 2 உருண்டை 3 உருண்டை அந்த மாதிரி பிடிப்பாங்க. இதோ பிடிக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி தான் நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. நாங்கள் வந்து 2 உருண்டை தான் பிடிப்போம். அவங்கவுங்களுக்கு உள்ள பழக்கப்படி அவங்கவுங்க செய்வாங்க.
ரெண்டு உருண்டை பிடிச்சிட்டு மீதி மாவு பாருங்கள் அந்த இருக்குது. அது மேலேயே தான் அந்த உருண்டையை வந்து எடுத்து வச்சுக்கணும். அது மேலே எண்ணெய் ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக அது மாதிரி குழி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், இது மாதிரி. அதில் நெய் ஊற்றி நம்ம விளக்கு போட்டுக்கணும். இது மாதிரி அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு அந்த மாவிளக்கு சட்டிக்குள்ளே அது மாதிரியே எடுத்து வச்சுட்டு திருநூலும் அதிலே போட்டு வச்சிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு போய் நெய்யை ஊற்றி விளக்கு போட்டுக்கலாம் அங்கேயே. பாருங்களேன், பக்கத்து பக்கத்தில் இது மாதிரி அடுப்பு வச்சு அவங்கவுங்களும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம காலையில் 6 மணிக்கெல்லாம் கிளம்பி 7 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். லேட்டாக லேட்டாக அடுப்பு கிடைக்கிறதே சிரமமாக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்து கொழுக்கட்டை வெந்திருக்குதா அப்படின்னு ஒரு கொழுக்கட்டை எடுத்து இது மாதிரி பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வருதா? இப்போ நம்ம இறக்கி எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. புடுதண்ணியெல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா பார்த்துக்கோங்களேன், எப்பயுமே நம்மளுக்கு வந்து பழக்கமா, அதனால இப்போ அடுப்புக்கு பக்கத்துலேயே ஒரு குச்சி ஒன்று ஊனி அதில் பூவெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு இலையை போட்டு கொழுக்கட்டை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு இங்கேயே சாம்பிராணி போட்டுட்டு தான் கோயிலுக்கே போகணும். வாங்க இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டுறலாம். இங்கேயே எல்லாம் பத்தியெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணி போட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு சூடெல்லாம் காமிச்சிட்டு இப்போ வந்து மாவிளக்கு போட கிளம்பிட்டோம். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. வாங்க போய் மாவிளக்கு போட்டு வந்துடலாம் கோயிலில். அப்படியே மாவிளக்கு போட்டுட்டு வடிவழகி அம்மன்ட்ட நம்ம வேண்டுதலையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம்னா, கோயிலுக்கு வந்தோம்னாலே மஞ்சள் குங்குமம் தானே ஃபஸ்ட்டு வாங்குவோம். அதான் அம்மா வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் சிப்ஸு பாக்கெட்லாம் வாங்கிட்டு இந்த பக்கம் வளைவி மணி கடையெல்லாம் இருந்துச்சு. அதில் வந்து அம்மா பொட்டெல்லாம் எடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் கிளிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு நெயில் பாலிஷெல்லாம் வாங்கிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின் சைடு அவ்வளோ பேர் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சு இந்த பக்கம் பாருங்கள் அவ்வளோ பேர் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோமா களைப்பாயிடுச்சு. ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குதா? கோயிலுக்கு போய் இந்த மாதிரியெல்லாம் கொழுக்கட்டை செஞ்சுருக்கீங்களா? பழக்கம் இருக்குதா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.